வணக்கம் எனது அருமை உறவுகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ பிரம்ம ரிஷி விஸ்வாமித்திர மகரிஷி திருக்கோவில் விஜயாபதி. விஜயாபதிங்கிற ஊரில் இருக்குது. விஜயம் என்றால் வெற்றி, பதிங்கிறது கோவில் அமைஞ்ச கிடத்த பதின்னு சொல்லுவாங்க, அதனால விஜயாபதி. இத்தலம் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் வட்டம். ராதாபுரத்துலேருந்து பத்து கிலோமீட்டரும், திசையன்விளை உவரிலேருந்து கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் தொலைவிலே இருக்குது. திசையன்விளை உவரி அந்த மாதிரி ஊர்லேருந்து வரும்போது உங்களுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். நாங்கள் திசையன்விளை பக்கத்துலேருந்து வந்தோம். ஒரு கடலோர கிராமத்தில் அமைஞ்சிருக்க மிக பழமையான ஸ்தலம். பேர் தெரியல. ஒரு ராஜா வந்து இந்த சொர்க்கலோகம் போகணும் பாரு. அப்போ அவரை வந்து இந்திரன் விட மாட்டாப்புல சொர்க்கலோகத்துக்கு. உடனே இவர் வந்து விஸ்வாமித்திரத்தை வந்து கேட்பார், நான் சொர்க்கலோகம் போகணும், என்னை விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது திரிசங்கு சொர்க்கம்னு சொல்லிட்டு ஒன்று இவர் இவர் வந்து அமைப்பார். அவரோட தவ வலிமையால் விஸ்வாமித்திரர் அமைப்பார். அவர் அமைச்சதுனால அவரோட தவ வலிமை குறைஞ்சிரும். அதனால் அவர் தவ வலிமையை கூட்டுறதுக்காக இங்கே வந்து பூஜை செய்து விஸ்வாமித்திர மகாலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி தாயாரை பூஜை பண்ணி அருளாசி பெற்று விஜயம் கிடைத்ததுனால, அதாவது அந்த தவத்துக்கு வெற்றி கிடைச்சி மறுபடியும் அவர் பிரம்மரிஷி ஆவார். அதுக்காக அந்த ஸ்தலம் வந்து விஜயாபதினு அழைக்கப்படுது. இதுதான் பிரம்மரிஷி வேள்வி செய்த இடம். இந்த தீர்த்தம் வந்து எப்பவுமே இப்படி தான் இருக்கும். மழைக்காலம் வெயில்காலம் ஒருபோதும் வற்றாது. பக்தியோட ஆசி வாங்க வர்ற நம்ம, அதாவது பக்தர்கள், இந்த மாதிரி தீர்த்தத்தில் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலில் போடுறது, use and throw carry bag போடுறது, இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அதெல்லாம் நீங்கள் ஒருபோதும் செய்யாதீங்க. மிக பழமையான கட்டிடம். பின் பக்கம் பார்த்தீங்கன்னா, உள்ளே பார்த்தீங்கன்னா விஸ்வாமித்திரர் இருக்கிற இடம் வந்து ரொம்ப பழமையான கட்டிடம். முன்னால் வந்து புதுசாக செட்டெல்லாம் போட்டிருக்காங்க. நிறைய வந்து தலம் என்னென்ன கோயிலுக்கு பூஜை என்னென்ன டைமில் அதெல்லாம் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு விஷ அந்த பிள்ளையார் இருக்கார், அவரை வணங்கிட்டு விஸ்வாமித்திரரை வணங்கிட்டு நம்ம வந்து மகாலிங்கேஸ்வரரை பார்க்க போகிறோம். இந்த தலத்தில் பௌர்ணமி, அனுஷம், உத்திரட்டாதி, அஷ்டமி போன்ற நாட்களில் சிறப்பு பூஜை இருக்குது. நிறைய பேர் அந்த டைமில் வர்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பக்கத்தில் இருக்க ஸ்தலத்துலலாம் அவங்க வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து, எங்கெங்கே சுற்றுலாத்தலம் இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயிலுக்கு நம்ம நுழையிறோம். அதாவது சிவன் அவங்கள பார்க்க போகிறோம். அங்கேயும் ஒரு பழமையான ஸ்தலம் புதுசாக வந்து கெ கட்டியிருக்காங்க. இது வந்து அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்குது. இத்தலத்தில் மரத்தால் செய்யப்பட்ட நர்த்தன விநாயகர் இருந்தார். அதில் சிறப்பு என்ன தெரியுமா? அங்கே ஒரு அணில் வந்து அவர் கூட விளையாடிட்டு இருந்துச்சு. அதுதான் மிகச்சிறப்பு. இங்கே இருக்கிற மகா இந்த கோவில்லாம் வந்து நடைவாசல் இருக்கும் பார்த்தீங்களா? கோவிலோட மூலவரோட நடைவாசல் ரொம்ப சின்னதாக இருக்கும். போகிறதுக்கு தலை தட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்த காலத்தில் உள்ள கோவில், பழமையான கோவில் எல்லாமே நடைவாசலோட உயரம் ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படி தான் இங்கேயும் இருந்தது. பிரம்ம மகரிஷி விஸ்வாமித்திரர் வழிபட்ட இடம் இல்லையா? அப்போ எவ்வளோ பழமையான கோவில் இல்லையா? பொதுவாக தோஷங்கள், பித்திரு தோஷங்கள், அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆகாதவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டால், இங்கே பூஜை செஞ்சு வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். ஏன்னா நாங்களே எங்கள் ஊரில் ஒருத்தவங்களுக்கு நாற்பது வயசு இருக்கும், கல்யாணம் ஆகாமல் இருந்தது. கல்யாணம்னா திருமணம் ஆகாமல் இருந்துச்சு. அவங்களுக்கு நாங்கள் சொல்லி, நாங்கள் வரல, ஆனால் அவங்ககிட்ட சொல்லி வந்து அவங்களுக்கு இப்போ திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்குது, பெண் குழந்தை. வாசல்ல சூரிய பகவான் சந்திர பகவான் நமக்கு ஆசை வழங்குறாங்க.
இங்கே கால பைரவர் அமைஞ்சிருக்காரு. அவரோட தரிசனத்தை முடிச்சுட்டு நம்ம அப்படி நவக்கிரகங்கள் இருந்தாங்க, அவங்களையும் சுற்றிட்டு நம்ம அப்படியே அகிலாண்டேஸ்வரி தாயாரை பார்க்கலாம். அப்போ தான் ஏதோ தோசை பரிகாரமாக யாகம்லாம் வளர்த்துருந்தாங்க. ரொம்ப அழகான வாசனையாக இருந்தது. அது அப்படியே வாசனையை அப்படியே பிடிச்சிக்கிட்டே நம்ம அகிலாண்டேஸ்வரி தாயாரை தரிசனம் பண்ணலாம் வாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். மன அமைதியான ஒரு பழமையான கோவில். உங்களுக்கெல்லாம் எங்கேயாவது ரொம்ப கூட்ட நெரிசல் இல்லாமல் நீங்கள் அமைதியாக தரிசனம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்த தேர்ந்தெடுக்கலாம். இது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு நீங்கள் இந்த மாவட்டத்துக்கு நீங்கள் வரும்போது கண்டிப்பாக அந்த தலத்துக்கு வந்து பாருங்கள். அந்த தாயார் இருக்காப்புல, அந்த அம்மன் அப்படியே கருணையின் வடிவமாக இருந்தாப்புல. நான் இதே மாதிரி ஒரு அம்மனோட வடிவத்தை வேறு ஏதோ ஒரு கோவிலில் பார்த்துருக்கேன். அந்த கோவில் பூ அங்கே பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அவங்ககிட்ட அந்த தல வரலாறுலாம் கிட்டோம். அன்னை அன்பின் வடிவமாக உங்களோட அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உங்களோட அனைத்து கோரிக்கையை நிறைவேற்றி ஆசீர்வாதம் தருவாருங்க. நீங்கள் எல்லாரும் வேண்டிக்கங்க. நானும் உங்களுக்கு மனசார எல்லாருக்குமே வேண்டியிருக்கேன். நல்லதே நடக்கும். விஜயத்தை தரும் அன்னை அல்லவா, வெற்றி தாயினாலே கருணை அல்லவா. உங்கள் மனசில் இருக்க அத்தனை கோரிக்கையும் வேண்டுங்க. அதாவது தர்மத்துக்கு உட்பட்ட வேண்டுதல் அத்தனையும் வேண்டுங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி தருவாங்க. எப்பவுமே இறை பக்தியில் நம்பிக்கை ரொம்ப அவசியம். நம்ம எவ்வளோக்குள்ள நம்பி கை தொழுது அதில் நிலச்சி நிற்கிறோமோ நல்லதே நடக்கும். நான்லாம் ஒரு தடவை வேண்டிட்டு அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். கண்டிப்பாக அது நடந்தே தீரும். அது வந்து என்னோட குருவோட பலமே அதுதான் சொல்லுவேன். ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவருக்கு இந்த தமிழ் எனக்கு என்னோட நம்பிக்கையை கொடுத்த அவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு திக்கு தெரியாத காட்டில் இருந்த மாதிரி இருந்த எண்ணியை அவர் வந்து எவ்வளோ பலமாக ஒரு நம்பிக்கை வைக்கிறியா, கண்டிப்பாக நல்லது நடக்கும், அது வரைக்கும் பொறுமை அவசியம்னு சொல்லுவாப்புல. இந்த தலை வரலாறு கேட்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே ஒரு இந்த மாவட்டம் என்ன எங்களோட மாவட்டம், ஏற்கனவே நான் வந்து நவ திருப்பதி எங்களோட தூத்துக்குடி மாவட்டம். இங்கேயும் ஒரு சூப்பரான தலம் உவரி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்தலங்கள்லாம் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மனதுக்கு. ஆஞ்சநேயர் பாருங்கள். நம்ம விஸ்வாமித்திரர் சன்னதி பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. நம்ம அங்கேயே தரிசனம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இங்கேயும் கோவிலுக்குள்ளே ஒரு பிரகாரத்துலேயே ஒரு பிள்ளையார் இருக்கார். இங்கே ஸ்ரீசக்கரம் வச்சு பூஜை பண்ணுறாங்க. அது இன்னும் சிறப்பு. ஸ்ரீசக்கரம்னாலே உங்களுக்கு தெரியும் இல்லையா, கேட்டதெல்லாம் அள்ளித்தரும் கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அந்த ஸ்ரீசக்கரத்தில் எனக்கும் பூஜை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி. அதற்கு முழு முதற் கடவுள் ஐந்து கரத்தானுக்கு மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு உங்களுக்கு அவரோட அருள் ஆசையை வேண்டிக்கங்க. ஸ்ரீசக்கரம் இருக்குது பாருங்கள். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் பீடம் இருக்கும். சித்தர் அந்த பீடம் இருக்கு இல்லையா, அது போகிற வழியிலேயே தட்சிணாமூர்த்தி இருக்காரு. அவரே வணங்கிட்டு உங்களுக்கும் இந்த சித்தரோட தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடத்தி தரட்டும். பொதுவாக சித்தர்கள், குரு தரிசனம் இதெல்லாம் வந்து கோடி புண்ணியம். அதெல்லாம் வந்து தரிசனம் நம்ம பெறுறதுக்கே ஒரு குடுப்பனை வச்சு பண்ணியிருக்கணும் அந்த மாதிரி. அதனால் நீங்களும் உங்களுக்கு மனசார என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வேண்டிக்கங்க. நேரம் கிடைக்கும் போது நீங்களும் இந்த கோவிலை தரிசனம் பண்ணுங்கள்.
நற்பவி நற்பவின்னு எழுதியிருக்காங்க. நல்லதே நடக்கும். ஒரு அற்புதமான கோவில், அற்புதமான தரிசனம். இத்தலத்தில் முருகர் தெய்வானை வள்ளி சமேதராக காட்சி தராரு. நாங்களும் மனநிறைவோடு அங்கே த அன்னைகிட்டையும் லிங்கேஸ்வரர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. உங்களுக்கும் அந்த அன்னை ஆசீர்வாதம் அளிக்கட்டும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கட்டும். நேரம் கிடைக்கும் போது இந்த மாதிரி ஒரு பழமையான ஸ்தலங்களுக்கு போய் நம்மளோட மனநிறைவு மட்டும் இல்லை, நிறைய ஆசை கிடைக்கும். இந்த மாதிரி பழமையான ஸ்தலங்களுக்கு நிறைய சக்திகள் இருக்கும். அங்கே வேறு ஸ்ரீசக்கரம் இருக்குது, சித்தர் பீடம் இருக்குது. அப்போ எத்தனை சக்திகள் இல்லையா? நேரம் கிடைக்கும் போது போயிட்டு வாங்க. மற்றொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி. நற்பவி நற்பவி. எல்லோருக்கும் நல்லது நடக்கட்டும். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம்.